இன்னைக்கு பார்லிமெண்ட்ல rahul gandhi அவர்கள் கொடுத்த ஸ்பீச்சுக்கு nirmala sitaraman அவர்கள் விழுந்து விழுந்து சிரிச்சதுதான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு பார்லிமெண்ட்ல rahul gandhi அவர்கள் வந்து பட்ஜெட்டை பத்தி நிறைய விஷயங்கள் அவர் பாட்டுக்கு அடிக்கிட்டே போனாரு. எல்லா விஷயத்தையும் பேசி கடைசியில ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னார்னா, அல்வா கிண்டுற போட்டோ வந்து காமிச்சு, பட்ஜெட் அப்ப அல்வா கிண்டிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ஒரு போட்டோவை பார்லிமெண்ட்ல காமிச்சு, இதோ பாருங்க, இந்த போட்டோல 20 பேர் இருக்காங்க, இந்த 20 பேர்ல ஒரு சில பேர் தான் ஓபிசி வந்து இருக்காங்க, இல்ல எஸ்சி எஸ்டியை சேர்ந்தவங்க யாருமே இல்லை, பாருங்க நீங்க கிண்டுற அல்வா கூட 73% மக்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, அதனால நீங்க ரிசர்வேஷன்ல ஒரு சில சேஞ்சஸை வந்து கொண்டு வரணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாதி வாரியா கணக்கெடுப்பு வந்து நடத்தணும், அந்த கணக்கெடுப்புக்கு அப்புறம் ரிசர்வேஷன் வந்து நீங்க கொடுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொன்னாருங்க. இவ்வளோ சீரியஸா rahul gandhi வந்து பேசிட்டு இருக்காரு. ஆனா அந்த சமயத்துல நம்மளோட நிதியமைச்சர் nirmala sitaraman வந்து கூலா சிரிச்சுக்கிட்டே ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்தாங்க. இதான் அந்த ரியாக்ஷனை வந்து கொடுத்துட்டு கடைசியில அப்படியே ரெண்டு கை வச்சு அவங்களோட தலையை அவங்களே வந்து அடிச்சுக்கிட்டாங்க. இப்ப இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குங்க. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னைக்கு rahul gandhi வந்து பார்லிமெண்ட்ல சின்ன பிள்ளைத்தனமா ஒரு வேலையை வந்து பண்ணிருக்காருங்க. என்னன்னா, அந்த அல்வா கிண்ண போட்டோ வச்சு பேசும்போது டக்குன்னு rahul gandhi அவர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணாம டிவில வந்து ஓம் பிர்லாவோட ஃபேஸை வந்து காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு உடனே rahul gandhi வந்து சின்ன பிள்ளை மாதிரி, எங்க என் ஃபேஸை ஃபோக்கஸ் பண்ணுங்க, நான் காமிக்கிற போட்டோ வந்து டிவியில காட்டுங்கன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே அதுக்கு ஓம் பிர்லா என்ன ரிப்ளை பண்ணிட்டாருன்னா, இதோ பாருங்க, பார்லிமெண்ட் ரூல்ஸ் படி இங்க போட்டோவெல்லாம் காமிக்க கூடாது, இந்த மாதிரி போட்டோவை காமிச்சிங்க அப்படின்னா நான் இப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லி இதுக்கு வந்து ரிப்ளை வந்து கொடுத்துருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயமும் சோசியல் மீடியால பயங்கர ட்ரெண்டிங்கா வந்து போய்கிட்டு இருக்கு. உண்மையிலே rahul gandhi அவர்கள் வந்து போட்டோவெல்லாம் காமிச்சு எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது அவரை பார்த்து நமக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, இவ்வளோ தூரம் நியாயமா பேசுறீங்களே, இவ்வளவு நாள் என்ன தூங்கிக்கிட்டா இருந்தீங்க, இவ்வளவு நாள் ரிசர்வேஷனை பத்தி பேசாம இப்ப வந்து பேசுறீங்களே, திடீர்னு உங்களுக்கு ஞானோதயம் வந்துருச்சா அப்படின்னு தாங்க வந்து கேட்க தோணுது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்களை மற்ற கட்சியை சேர்ந்தவங்க பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நியாயமான பேச்சு, அவங்களுக்கு பேசுறதுக்கு ரைட்ஸ் வந்து இருக்கு. ஆனா இவங்களுக்கு பேசுறதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லைங்க. 2014 வரைக்கும் இவங்க தான் வந்து ஆட்சியில வந்து இருந்திருக்காங்க. அப்ப ரிசர்வேஷன்ல இவங்க நினைக்கிற மாதிரி சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்கலாம்ல. அப்பெல்லாம் எதுவுமே வந்து பண்ணாம இப்ப வந்து பாஜக ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஐயோ நெஞ்சு பொறுக்குது இல்லையே, இந்த விஷயத்தை நாங்க எப்படி சும்மா விடுறது, இதை நீங்க பண்ணுங்க, பண்ணாதான் நியாயமா இருக்கும்னு சொல்லிட்டு இப்படி வந்து பேசுறாங்க பாத்தீங்களா. இதை தாங்க வந்து தாங்க முடியல. இது கூட ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்தது ஒன்றும் இவங்க கிடையாது, இவங்க தாத்தாவோ இல்லை இவங்க அப்பாவோ கிடையாது. ஓபிசிக்கு ரிசர்வேஷன் கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா 1990ல அப்ப நான் காங்கிரஸ் கவர்மெண்ட்ல தான் அந்த ஒரு ரிசர்வேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படிலாம் வந்து இருக்கும்போது இவங்கெல்லாம் ரிசர்வேஷனை பத்தி பேசலாமா? ஏன் திடீர்னு இந்த ஞானோதயம் வந்து பேசுனாங்கன்னு தெரியலங்க. இதனாலதான் இவங்க பேசும்போது nirmala sitaraman அவர்கள் வந்து அந்த மாதிரி வந்து சிரிச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் தான் சோசியல் மீடியால மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், rahul gandhi அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.